வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. நேற்று எரிஞ்ச நம்ம மலை தான் இது. எப்படி கருகி போயிருக்குது பாருங்கள். அப்படி எரிஞ்சிச்சு நேற்று நைட்டு. இதெல்லாம் நம்ம மலை தான். நல்ல வேளை அங்கே டீ செடி எதுவும் இல்லை. ஆனால் ஒரு நாலஞ்சு செடி செத்துருச்சு. பெரிய காட்டு தீ மாதிரி பரவி எப்படி எரிஞ்சிருக்குது பாருங்கள். இந்த பக்கம்லாம் நிற்க கூட முடியாது. மேலே இது டாப் ஃபீல்டு, இது அங்கே வந்து அப்படி எரிஞ்சிருக்குது. போகிற போக்கில் யாராவது இந்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன தூக்கி போட்டு போயிடுவாங்க. எவ்வளோ நஷ்டம் ஆகும் இதனால். நல்ல வேளை அணைஞ்சிடுச்சு. அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. காலையில் போய் பார்த்ததுக்கு இப்படி இருந்துச்சு. இது எரியுதேன்னு தண்ணி ஊற்றியெல்லாம் அணைக்க முடியாது. அதே மாதிரி இது மலைப்பகுதினால் ஃபயர் இன்ஜின் அது இதுன்னு எதுவுமே வராது. எப்படி காட்டு தீ எரியுமோ அந்த மாதிரி எரியும். நம்ம நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்க வேண்டியது தான். புல்லெல்லாம் நல்லா வெயிலில் காஞ்சி இருந்ததுனால அப்படி போட்ட உடனே நல்லா எரிஞ்சிருக்கும் ஃபாஸ்ட்டாக. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா வீட்டு வாசல்லலாம் இப்படி கடந்துச்சு. அந்த கறி தூள் சாம்பல் எரிஞ்சது ஃபுல்லாக.
நைட் எரிஞ்சது. நேற்று பறிச்ச தேங்காய்.
ஃபேஷன் கொடி கொஞ்ச நாள் முன்னாடி காஞ்சி போச்சு. இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக நல்லா இலைலாம் துளுத்து வருது. இதுலேயும் நிறைய பழம் வரும். தண்ணி தோட்டத்துக்கு போகிறதுக்கு நிரம்பிட்டுருக்குது. இப்போ தான் நல்லா திரும்பவும் வெயில் அடிக்குது. ஸ்ப்ரிங்க்லர் போட்டு ஃபுல்லாக தண்ணி அடிப்பாங்க. இப்போ மிளகா தோட்டத்துக்கு தான் இந்த தண்ணி போயிட்டுருக்குது. சுண்டக்காய் செடி ஒன்று வளருதுங்க. இதுதான் சாதிக்காய் மரம், நட்மெக்னு சொல்லுவாங்க. ஜாதி பத்திரி பிரியாணிக்கு போடுவாங்களே அது. இதை கட் பண்ணால் உள்ளே ரெட் கலரில் இருக்கும். அப்புறம் சீடு ப்ரௌன் கலரில் இருக்கும். கிராம்பு எடுக்காமல் விட்டதில் பழுத்து கீழே கொட்டுது எல்லாம். ராக்ஸியில் மேலே போயிட்டு அந்த ஃபார்மில் இருக்கிற நாய்ங்க கிட்டலாம் சண்டை போட்டுட்டு வர்றதே வேலை. செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டுருக்கிறாரு தமிழ். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே நட்டிருக்கிற பப்பாயா அப்புறம் அந்த காய்கறிகள் எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுறாரு. மிளகா இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் டபுள் பீன்ஸ் மாதிரி அந்த கொடி ஒன்று இருக்குதுல்ல அது எல்லாத்துக்கும். தக்காளி செடி இருக்குது, கீரை இருக்குது. எல்லாத்துக்கும் நல்லா குளிர தண்ணி ஊற்றினா தான் அடிக்கிற வெயிலில் எல்லாம் வந்து சோர்ந்து போயிடும். அதனால் நல்லா தண்ணி அடிக்கணும் அதுக்கு.
இந்த காஃபி செடி பூவை பார்த்திங்கன்னா அப்படியே லைனாக அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது. நான் ஆட்டி காட்டுறேன் பாருங்கள், பூ கொட்டவே கொட்டாது. அப்படி ஒரு இதுவாக லைனாக அடுக்கி வச்ச மாதிரி. நாங்கள் இப்போ பறிச்சிட்ருக்கிறது வந்து வெரலுக்காய்.
இது என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க தமிழ், எப்படி சாப்பிட்றது இதை?
பழமாக சாப்பிட்லாம்.
ஆ
அப்படி இல்லைன்னா அவிச்சு காய் வந்து அவிச்சிட்டு கொச்சிக்காய் தூள் போட்டு உப்பு போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ம் ம் நல்லா இருக்கும்ல.
இந்த காயை வந்து சிலோன் ஆலிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். வேக வச்சு உப்பு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டா நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கும். வேணும்னா வினிகர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் அதை செய்யறதுக்கு தான் எடுத்துகிட்ருக்குறோம்.
இது அப்படியே மரத்துக்கு ஏறிச்சுன்னா அப்படியே மரத்தை சாவடிச்சிடும்.
இந்த பேர் என்னது? புல்லுருவி.
புல்லுருவி பேரே புல்லு உருவி.
புல்லுருவி இங்கே பாருங்க, அப்படியே மரத்தையே சாவடிச்சிடும் இது. இந்த கட்
அது எனக்கு காணும், ஆளே காணும்.
சிலோன் ஆலிவ்ஸ். இங்கே பாருங்க, இதுதான் புல்லுருவி. இது ஒரு மரத்தில் அப்படியே கனெக்ட் பண்ணி வேர் பிடிச்சி ஏறி போகும். அப்படியே மரத்தை சாவச்சிடும். பார்த்தா வெட்டிடணும் அதை.
இப்போது தமிழ் மரத்தில் ஏறி கொஞ்சம் உயரத்தில் இருக்கிற காயெல்லாம் பறித்து போட போகிறாரு.
துரத்தி இழுக்கல அதை அதை கலட்டிட்டு
அது வழுவி வருது.
கம்பு கலட்டிட்டு.
இது வந்து வெரலு சீசன், உக்ரச சீசன். இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் எடுத்துட்டோம். அடுத்தது உக்ரச மரத்துக்கிட்ட போயிட்டுருக்குறோம். பழம் இருக்கிற வரைக்கும் அந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருப்போம். ஏன்னா அதை வீணாக்கவே மனசே வரல. அது மட்டும் இல்லாமல் அதை பறிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை. மரத்தில் நிறைய இருக்குதா, அதனால் போய் அப்பப்போ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இதில் வந்து ஊறுகாலாம் எதுவும் போட முடியாது. ஜூஸ் வேணால் போட்டு ட்ரை பண்ணலாம். நல்லாயிருக்கும் பழம். இது வந்து நல்லா இனிப்பாகவே இருக்கும்.
மர அணில் வரல, அந்த அணிலை விட மோசமாக நாங்கள் அறுவடை செஞ்சிட்ருக்குறோம். பழம் இருக்கிற வரைக்கும் இந்த பக்கம் வருவோம். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா இந்த பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டோம். இந்த மரம் இருக்கிறதே இதில் பழம் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் திரும்பியே பார்ப்போம். ஆனால் உரம்லாம் போட்டு கவனிக்க வேண்டியதெல்லாம் அழகாக கவனிச்சிருவோம்.
வெர்லு உக்ரச வெர்லு வந்து ஊறுகாய் போடலாம், சூப்பராக இருக்கும். இதுதான் சிலோன் ஆலிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
அவ்வளோ ஒன்றும் கெ கெட்ட இல்லாதம்மா. அப்போ சரி.
கடிங்க, கடிச்சு சாப்பிட்டு பாருங்க, தொடச்சிடுங்க. காட்டுங்க பழத்தை, ஜூஸியாக இருக்குதுல்ல?
ம்
ஆ, நல்லா இருக்கா டேஸ்ட்டு?
டேஸ்ட்டு செம்ம, உண்மையே செம் நல்ல டேஸ்ட்டு.
ம், ஒரே ஒரு பழம் தான் இருந்துச்சு மரத்தில்.
ம் நல்ல டேஸ்ட்.
ம்,
இது ஆற்று தண்ணி நம்ம காய்கறி தோட்டத்துக்கு தான் போகுது. இது வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ வந்து வெரலூ காயை வந்து ஊறுகாய் போடலாம். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு சுடு தண்ணியில் வேக வைக்கணும். உப்பு போட்டு கலர் மாறும் பாருங்கள், அப்போது வெடிக்கும். இந்த காய் வந்து வெடிக்கும். வெடித்த உடனே எடுத்துட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இதில் வந்து சில்லி பீஸ் கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சுகர் போடணும். ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சதுனால வேணும்னா போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வினிகர் ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டா உண்மையாகவே அவ்வளோ நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. முதல்ல ஒரு ஊறுகாய் பாட்டிலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வினிகர் ஊற்றி ஊற வச்சிடலாம். வினிகர் ஊற்றுனா கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு சாப்பிட்லாம். இப்படி தான் ஸ்கூல் வாசல்லலாம் விற்பாங்க இந்த பழத்தை இங்கே ஸ்ரீலங்காவில்.
நல்லா இருக்குது. வேக வச்சோன்னே நல்ல டேஸ்ட்.
இன்றைக்கி மத்தியானம் வந்து கத்திரிக்காய் பொரிச்சாக்கி. கத்திரிக்காவை மெலிசாக வெட்டி உப்பு மஞ்சள் போட்டு எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துடணும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகும். அதுக்கப்புறம் தாளிச்சிடணும். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் ரம்பை எல்லாம் போட்டு மிளகாத்தூளெல்லாம் போட்டு கொஞ்சம் புளி ஊற்றிடணும். இது வந்து கிட்டத்தட்ட அந்த புளிக்குழம்பு மாதிரி, ஆனால் தேங்காய் பால் ஊற்றுவாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி பாலை ஊற்றிட்டு பொரித்து வச்ச கத்திரிக்காவை போட்டு நல்லா வேக விட்டுறணும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் திக்கு பால், தேங்காய் பால் முதல் பாலை எடுத்து ஊற்றிட்டா அவ்வளோதான், முடிஞ்சிடும். இதுக்கு வந்து மஞ்சள் சோறு செஞ்சோம், அதுவும் தேங்காய் பால் ஊற்றி தான் தாளிச்சிட்டு மஞ்சள் போடணும், அவ்வளோதான். அப்புறம் உருளைக்கிழங்கு சைட் டிஷ். இதுக்கு சிக்கன் இருக்குது, வேணும்னா பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.